எங்கட எய்ம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கம்பெனியால் வந்து இன்னும் ஒரு 30-40 பேர் வேலை செய்யணுன்றது தான். சொல்லப்போனால் 90ஆம் ஆண்டு சம்பந்தமான ஆட்கள் எல்லாருக்குமே வந்து பவானி என்று சொன்னால் கச்சான் அல்வா தான். அப்படியான ஒரு நேமில் எங்களோட நேம் ரீச் பண்ணியிருக்குது. இந்த நேமை பயன்படுத்தி நாங்கள் வந்து எத்தனை பேர் வேலை வாய்ப்பு வழங்கணுன்ற எண்ணத்தில் நாங்கள் இதை மெருகூட்டி கொண்டிருக்கிறோம்.
ஒரு வணிக நிறுவனத்திற்குரிய சொத்துக்களில் நன்மதிப்பும் ஒரு சொத்தாகும். வணிக நிறுவனத்தின் வெற்றிக்கு பங்களிக்கும் நன்மதிப்பினை உருவாக்குபவர்கள் வாடிக்கையாளர்களே. அதனை தக்க வைப்பது அந்த நிறுவனத்தின் உற்பத்தி மற்றும் விற்பனை பொருட்களின் தரத்திலேயே தங்கியுள்ளது. 10 அல்ல 20 அல்ல, 54 வருடங்களுக்கு மேலாக யாழ் மக்களின் மனங்களில் மட்டுமல்லாமல் நாவிலும் நிலைத்திருக்கும் பவானி கச்சான் அல்வா பற்றி யாரும் அறியாததல்ல. இந்த உற்பத்தி நிறுவனத்தின் உரிமையாளரின் மறைவால் நிறுத்தப்பட்ட உற்பத்தி சில வருட இடைவெளிக்கு பின் மீண்டும் புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக இயங்கி வருகிறது.
என்னுடைய பேர் தோமஸ் அமலதாசன் ஜெயஸ்ராஜன். யாழ்ப்பாணம் நீராவியில் இருக்கிறோம். கச்சான் அல்வா கம்பெனியை வந்து நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த பவானி என்ற பேரில். இந்த கம்பெனியை பொறுத்தமட்டிலும் இந்த கம்பெனி வந்து 1970ஆம் ஆண்டு என்னோடய ஒய்ஃபின் தகப்பனால் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் வந்து 2012 இறந்த பிறகு கம்பெனி வந்து செயலிழந்த கட்டத்தில் இருந்தது. நாங்கள் மறி பண்ணி வந்த பிறகு தான் அந்த கம்பெனியை வந்து ஒரு 30 பேருக்கிட்ட வேலை செய்த இடம் இது. 30 பேருக்கும் நாங்கள் வேலை வாய்ப்பை தேடி கொடுக்கணுன்றதுக்காக திருப்பி நாங்கள் ரீஸ்டார்ட் பண்ணது.
எம் நாட்டில் ஆழப்பரவிய மேற்கத்தைய நாகரிக மோகத்தால் உணவு, உடை, கலாச்சாரம் உட்பட பலவற்றில் நாம் இன்று மாறினாலும் இறக்குமதி மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கும் இனிப்பு பண்டங்களுக்கு மத்தியில் எம் நாட்டு தயாரிப்பான கச்சான் அல்வாவின் கேள்விக்கு குறைவில்லை என்பது சற்று ஆறுதல்.
ஏற்கனவே ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான். அதான் என் ஆரம்ப தொழிலாக இருந்தது. அதே நேரத்தில் என்னுடைய சொந்த தொழில் வந்து கார்பெண்டர் ஒர்க். அப்படியான தொழில்கள் ரீதியாக வந்து ஒரு விஷயங்களை எப்படி சார்ட் அவுட் பண்ணணுன்ற விஷயம் எனக்கு அந்த மைண்டுக்கு இருக்கிறது. இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து இப்போ என்ன செய்தேன்னு சொன்னால், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கல. அதுக்கு முதல் வந்து ஒவ்வொரு கடைகள்லையும் நான் ஏறி இறங்கினேன். ஒவ்வொரு கடைகளையும் போய் இந்த எங்களோட கச்சான் அல்வா அப்படி நான் கதைக்கிறது. இப்போ என்ன மாதிரி அப்படின்னா ஒவ்வொரு கடைக்காரரும் வந்து எங்களோட இந்த கம்பெனி ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு ப்ராடக்ட், இதை வந்து நாங்கள் வடிவாக செய்யலாம், இது இப்போ இல்லாமல் போயிட்டு இதை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையான தரத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்துடலாம். முதல் எப்படி கம்பெனி ரீச் ஆகணும் அதை விட நான் மேலதிகமாக கொண்டு போகணுன்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருந்தது. 2019 நாங்கள் ரீஸ்டார்ட் பண்ணது. 2019 வரைக்கும் இன்றைக்கு 2024. இந்த இடைக்குள்ள வந்து எங்களை எத்தனையோ சவால்கள். ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துக்குள்ள எல்லாம் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வேலை இல்லாமல் இருந்தது. அந்த நேரங்களில் வந்து கொரோனா டைம் அடுத்த ஸ்டெப் வந்தது. அந்த கொரோனா டைம்ல எல்லாம் வந்து கச்சேரியால் எங்களுக்கு பாஸ் தந்திருந்தாங்க. அந்த நேரம் எங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் ஒன்று வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் மட்டும்தான் ஒர்க் பண்ணி பாஸ் எடுத்து எல்லா கடைகளுக்கும் நாங்கள் போடக்கூடிய வெள்ளம் எங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால் இந்த நேமும் எங்களுக்கு தரமும். இந்த சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்குன்னு சொல்லி இப்போ சேல்ஸுக்கு ஒரு வெஹிக்கிள் இருக்குது. வேலை செய்கிற பிள்ளைகள் எல்லாரையும் நாங்கள் ஏற்றி இருக்கிறதுக்கும் நாங்கள் வெஹிக்கிள் ஒன்று வச்சு நாங்கள் அதை மூவ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எத்தனையோ இனிப்பு பண்டங்கள் வந்து போனாலும் சில உற்பத்தியாளர்களால் மட்டுமே மக்கள் மனங்களில் நிலைக்க முடியும். அதற்கு மக்களை திருப்திப்படுத்தும் தரம், ஆரோக்கியம், சுவைகள் நிறைந்த தயாரிப்பே காரணம். அவ்வாறு பவானி தயாரிப்புகளுக்கும் மக்கள் மனதில் அழியா இடம் உண்டு.
கனகாலமாக இந்த கச்சான் அல்வா கடையிலே கிடைக்கல, இந்த எதிர்பார்ப்பு இல்லாமலே போயிட்டுது. இப்போ நாங்கள் பழைய தரத்தோடு செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பழைய வேலைக்காரங்களுக்கு தேவைப்பட்டது. இப்போ அவங்களுக்கு தான் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தெரிய வரும். அவ்வளோ பேரையும் நாங்கள் தேடி எடுத்து நாங்கள் கொண்டு எடுத்து நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது எங்களோட ப்ரொடக்ஷனோட டேஸ்ட்டும் தரத்துக்கும் நேமுக்கும் வந்து அந்த ப்ரொடக்ஷனை விலப்படுத்துறதுக்கான கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்கலை. ஸோ நாங்கள் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி அதை செய்கிறதுக்கான சில பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டாங்க. எதிர்கொண்டதுக்கான பிரச்சனை சொன்னால் சில மிஷினரிகள் எங்களுக்கு இப்போத்தைய சுச்சுவேஷனுக்கு தேவைப்பட்டது. பேக்கிங்கை பொறுத்த மட்டும் இல்லை, பேக்கிங் எல்லாம் வந்து பழைய காலத்து பேக்கிங் வந்து இப்போ நாங்கள் செய்ய முடியாது. இப்போ அந்த ஒரு விஷயங்களுக்கு அந்த சவால்கள் ஏற்படும். அதில் வந்து நாங்கள் கொஞ்சம் சோர்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய இன்கம்மை வச்சு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில்
கச்சான் பல மருத்துவ குணங்களை கொண்டது. ஆகையால் கச்சானின் பலனை நாம் அனுபவிக்க கச்சான் மற்றும் கச்சான் உற்பத்திகளை உண்போம். இதன் மூலம் கச்சான் உற்பத்தியாளர்கள் மற்றும் கச்சானிலிருந்து உணவுகளை தயாரிக்கும் உள்நாட்டு முயற்சியாளர்கள் பயன்பெறுவார்கள்.
மூலப்பொருள் வந்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது. அப்போ எப்படின்னு சொன்னால் மூலப்பொருள் வந்து டீசல் பற்றாக்குறையால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதே தவிர ஐடிபி வந்து தங்களால் இயன்ற ஒரு ஹெல்ப் ஒன்று செய்தவங்க தங்கள் இந்த நிறுவனத்துக்கு இத்தனை லிட்டர் டீசல் கொடுக்கணும்னு சொல்லி லெட்டர் தந்தாங்க. அப்போ அதால் வந்து எங்களுக்கு அவங்க டீசல் எங்களுக்கு தந்து கொண்டு இருந்தாங்க. அந்த டீசல் நாங்கள் எங்களுக்கு கிடைச்சபடியே நாங்கள் வந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு அந்த சைட்டுகள் நாங்கள் போய் கச்சான் விதைக்கிறவங்கள்ட்ட வந்து கச்சான் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அதால் வந்து நாங்கள் ப்ரொடக்ஷனை வந்து நாங்கள் நிப்பாட்டலை. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னால் இந்த இடத்துல 20 பேர் வேலை செய்தாலும் சரி, 30 பேர் வேலை செய்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிற ஒர்க்கர்ஸுக்கு நாங்கள் வேலை கொடுக்கணுன்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருக்கும். இந்த கம்பெனியை நம்பி அவங்க தங்களோட உழைப்பை வச்சுருக்கிறாங்க. அதால் வந்து அவங்க சோர்ந்து போகக்கூடாது. அந்த ஒரு எண்ணத்துக்காக நாங்கள் வந்து விலை கூடுதோ குறையுதோ ஏதோ ஒரு டைமில் வந்து வேலை வாய்ப்பை கொடுக்கணுன்றதுக்காகவே நாங்கள் அந்த மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கச்சேரியை பொறுத்த மட்டும் வந்து தொழில்துறை திணைக்களம் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு நிறைய சப்போர்ட் பண்ண. இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு நடந்தது சில கம்பெனிகள் எங்களை கொண்டே காட்டினாங்க. உங்களை நிறுவனம் வந்து எந்த வகையில் அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் எந்த வகையில் நடக்கணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும், நிறுவனத்தின் தன்மை எப்படி இருக்கணுன்றதை காட்டுறதுக்காக வேறு நிறுவனங்களை பெரிய பெரிய நிறுவனங்களை கொண்டே காட்டியிருக்கிறாங்க எங்களுக்கு. இப்போ ஃப்யூச்சருக்கு நாங்கள் அப்படியான ஒரு கட்டத்துக்கு தான் கொண்டு போவோம். அந்த கட்டத்தை எய்ம் பண்ணி தான் நாங்கள் பில்டிங்கையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பில்டிங் கூட ஒரு 40 பேர் வேலை செய்யக்கூடிய மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி செய்துருக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் வந்து எப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி வளர்கிறோமோ அதே மாதிரி இன்னொரு ஆட்களும் வளரணும். இப்போ இன்றைக்கு நாங்கள் மேல் மாகாணம் அந்த சைட்டில் பார்க்க போய்க்கல எத்தனையோ கம்பெனிகள் ஸ்டார்ட் ஆகியிருக்குது. அங்கே எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் அதே மாதிரி எங்களோட வட பகுதியிலையும் அந்த ஒரு வாய்ப்பு இருக்கணும். போட்டி பொறாண்மைகள் இல்லாமல் வந்து தொழில்கள் ஆரம்பிக்கணும். அந்த தொழில் ரீதியாக வந்து எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்கள் கொடுக்கணும். போட்டி பொறாமை அந்த இடத்துக்கு வரைக்குள்ள தான் ஒவ்வொரு தொழில் முயற்சியாளரும் வந்து நொந்து போகிறாங்க.
அன்றுபோல் என்றும் அதே தரம் அதே சுவையுடன் பவானி கச்சான் அல்வா தயாரிப்புகளை மீண்டும் நீங்கள் உண்டு மகிழ புதுப்பொலிவுடன் உங்கள் இல்லங்களை நோக்கி பவானி பவனி வர ஆரம்பித்து விட்டது.